ஒடிசாவில் இன்று அடிக்கல் நாட்டப்பட்ட புதிய ரயில்வே திட்டங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக திகழும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தமது சொந்த மாநிலமான ஒடிசாவிற்கு 5 நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் பங்கெரிபோசி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரௌபதி முர்மு இன்று கலந்து கொண்டு 3 புதிய ரயில் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர், இந்த புதிய ரயில் வழித்தடங்கள் ஒடிசாவிற்கு பல்வேறு பகுதிகளில் தெற்கு மற்றும் கிழக்கு ரயில் மார்க்கத்தை இணைப்பதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக திகழும் என்றார். பங்கிரிபோசி முதல் கோமா இஷானி வரையிலான ரயில்வே வழித்தடம் உள்ளிட்ட 3 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 85 கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை திறக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது பள்ளிக் கல்வியை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்க மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் நடவடிக்கை என பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பள்ளிக் கல்வியை எளிமையானதாக மாற்றுவதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள மற்றொரு நடவடிக்கை என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நாடு முழுவதும் 85 புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் திறக்கப்படுவதால் ஏராளமான மாணவர்கள் பயனடைவதுடன் பல புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படும் என்று கூறியுள்ளார். காசநோயை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்த 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஹரியானாவில் இன்று தொடங்கி வைக்கிறார். நாடு முழுவதும் 33 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 347 மாவட்டங்களில் இந்த முன்னெடுப்பு அமல்படுத்தப்பட உள்ளது. காசநோய் இல்லா இந்தியாவை உருவாக்க வேண்டுமென்ற பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் இந்த விழிப்புணர்வு அமல்படுத்தப்படுகிறது. இந்த காசநோய் பரவாமல் தடுத்தல், கண்டறிவதற்கான பரிசோதனை, சிகிச்சை அளித்தல் ஆகியவை இந்த 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலம் நாடு முழுவதும் நடத்தப்பட உள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள தக்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாவின் 83வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய கப்பல் போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் நீர்வழியியல் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பிரவீன் மற்றும் விஷாரத் தேர்வுகளில் பல்வேறு பிரிவுகளில் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்களையும் பட்டங்களையும் வழங்கினார். விழாவில் பேசிய அவர், அனைவரையும் ஒருங்கிணைக்கும் மொழியாக ஹிந்தி மொழி திகழ்வதாகவும் சுதந்திர போராட்டத்திலும் மற்றும் தேசிய நலனிலும் ஹிந்தி மொழி முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். மகாத்மா காந்தியின் கருத்துக்கேற்ப தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா செயல்படுவதாகவும் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கருத்தில் ஹிந்தி மொழி முக்கிய பங்கு வகிப்பதாகவும் தெரிவித்தார். பின்னர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் சேவை புரிந்த அறிஞர்களுக்கு விருதுகளையும் பதக்கங்களையும் மத்திய அமைச்சர் வழங்கினார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக சேவை செய்த சி. சுப்பிரமணியம் என்பவருக்கும் மத்திய அமைச்சர் பதக்கத்தையும் விருதினையும் வழங்கினார்.
சென்னை தாம்பரம் அருகே முடிச்சூரில் 43 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள ஆம்னி பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். 400 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தொடர்ந்து வண்டலூர் வெளிவட்ட சாலையில் அமைந்துள்ள முடிச்சூரில் 5 ஏக்கர் பரப்பளவில் ஆம்னி பேருந்துகளுக்காக தனி பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஒரே நேரத்தில் 117 பேருந்துகள் நிற்கும் வசதி உள்ளது. ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் சுமார் 100 பேர் வரை ஓய்வெடுப்பதற்காக இரு புதிய கட்டிடங்களும் இங்கு கட்டப்பட்டுள்ளன. ஆம்னி பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி மூலம் திறந்து வைத்தார்.
காஞ்சிபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கார்த்திகை மாத சிரவணம் மற்றும் சுக்கிரவாரத்தை ஒட்டி ஸ்ரீ பெருமாள் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு திருமஞ்சன நிகழ்ச்சியில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். பின்னர் ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் ஸ்ரீ பெருந்தேவி தாயாருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளித்த ஸ்ரீ வரதராஜ பெருமாளை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர்.
தென்கொரியாவில் ராணுவ ஆட்சியை அமல்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைக்காக அதிபர் யூன் சுக்யோல் அந்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். கிழக்காசிய நாடான தென்கொரியாவில் கடந்த வாரம் திடீர் அரசியல் நெருக்கடி உருவானது. ராணுவ ஆட்சியை அமல்படுத்த மேற்கொண்ட முயற்சிக்கு எதிராக அந்நாட்டில் போராட்டம் வெடித்தது. ராணுவ ஆட்சியை திரும்பப் பெறும் தீர்மானம் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் ராணுவ ஆட்சியை அமல்படுத்துவதற்கான பிரகடனம் திரும்பப் பெறப்படும் என தென்கொரிய அதிபர் யூன் சுக்யோல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததால் சிக்கல் முடிவுக்கு வந்தது. இந்த சூழலில் நாட்டு மக்களிடையே தொலைக்காட்சி மூலம் உரையாற்றிய தென்கொரிய அதிபர் யூன் சுக்யோல் மக்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்திவிட்டதாக வருத்தம் தெரிவித்தார். ராணுவ ஆட்சியை அமல்படுத்தியதற்காக தம்மை மன்னித்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்ட தென்கொரிய அதிபர் தனது செயலுக்காக எந்த ஒரு விளைவுகளையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். தமது அரசியல் எதிர்காலத்தை கட்சி தீர்மானிக்கும் என்றும் தாம் பதவி விலகப் போவதில்லை என்றும் தென்கொரிய அதிபர் யூன் சுக்யோல் அறிவித்தார்.